பள்ளி வந்து நூற்றி பதினேழு வருட பாரம்பரியம் மிக்க பள்ளி. அது அபாகஸுங்கிற அறிமுகம் வந்து நம்ம பள்ளியில் உருவாக்கி இருக்கீங்க, அதை பற்றியும் சொல்லுங்களேன்.
அதுக்கு காரணகர்த்தாவே இவங்க தாங்க சார். இவங்க அபாகஸ் எடுக்கிறதுனால எங்கள் ஸ்கூல் பசங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க சார்.
ம் ம்
ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்றைக்கி ஆரம்பித்தாங்க சார். எட்டு மாதமாக வெற்றிகரமாக நடத்தி முடித்து எங்கள் ஸ்கூலில் பிள்ளைங்களோட லெவல்லாம் வெளியில் தெரிகிற அளவுக்கு இவங்க தான் காரணமாக இருந்தாங்கங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேங்க சார்.
ம் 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 மேடம், நீங்கள் ஒரு எச்எம்மாக இருக்கிறதுனால மற்ற பள்ளிகளெல்லாம் பற்றி உங்களுக்கு தெரியும்.
ம்
மற்ற பள்ளிகளெல்லாம் இந்த அபாகஸ் பயிற்சியெல்லாம் நடந்துட்டு இருக்குங்களா?
இல்லைங்க சார், முசிறி யூனியன்லேயே எங்கள் ஸ்கூலில் மட்டும்தான் சார் இவங்களோட உதவினால் நடந்துகிட்ருக்குங்க சார். வேறு எந்த ஸ்கூல்லையுமே இல்லைங்க சார்.
ம்
அதை நான் கண்டிப்பாக சொல்ல முடியும்.
இப்போ முசிறி பள்ளி கல்வி மாவட்ட அளவில் மேடம்.
இந்த முசிறி கல்வி மாவட்ட அளவுலேயே இந்த ஸ்கூலில் மட்டும்தான் சார் நடக்குது.
ம்
கவர்மெண்ட் ஸ்கூலில் நடக்கிறது இது ஒன்று தாங்க சார், வேறு எங்கேயுமே நடக்கலைங்க சார்.
ம் இதுக்கு வந்து அனுமதி கொடுத்த தலைமை அதிகாரிகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வட்டார கல்வி அலுவலர் வட்டார கல்வி அலுவலர் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேங்க சார்.
ம்
அந்த பள்ளி மேலாண்மை குழு தலைவியாக இருக்கிறேங்க. இந்த ஸ்கூல் வந்து நூற்றி பதினேழு வருஷங்களாக இருந்து நடந்துட்டு வருதுங்க. நிறையா பேர் மத்தியில் கவர்மெண்ட் பள்ளியை பற்றி கொஞ்சம் இதாக நினச்சிட்ருக்காங்க. தனியார் பள்ளியில் தான் சிறப்பாக ப பாடம் சொல்லித்தராங்க, இது கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனசில் நிறையா இருக்குது. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் திறமையான டீச்சர்ஸ் இருக்காங்க, திறமையான ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்காங்க. அதை நம்ம நம்ம தான் எல்லாம் முயற்சி பண்ணி பிள்ளைங்களை நம்ம படிக்க வைக்கணும். பேரண்ட்ஸ் ஆகிய நம்மளோட கடமையும் அதில் இருக்குது. பிள்ளைங்களை எந்த ஒரு இதில் இனிமேல் நம்ம சேர்த்து விட்டு நம்ம ஊக்குவிச்சோம்னா கண்டிப்பாக நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களும் முதலிடத்தில் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக வருவாங்க. இப்போ நம்ம பள்ளியில் வந்து Indian Abacus அப்படின்னு திலகவதி மேடம் வந்து ஃப்ரீயாக சொல்லித்தர்றாங்க. அந்த இதில் நம்ம பிள்ளைங்க ஐம்பது பிள்ளைங்க தான் ஃபஸ்ட்டு சேர்ந்தாங்க. அதில் நாற்பது பிள்ளைங்க இப்போ எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் எல்லாருமே சர்டிஃபிகேட் ஃபஸ்ட்டு தர இதை முடிச்சு வாங்கிட்டாங்க. மொத்தம் எட்டு ஸ்டேஜ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜை முடித்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களும் சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க. அவங்க இன்னும் அடுத்தடுத்த ஸ்டேஜும் படிக்கணும், அதுக்கு பேரண்ட்ஸ்லாம் ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். அதை எல்லாரும் பேரண்ட்ஸும் ஒத்துழைப்பீங்கன்னு நம்புகிறோம்.
உங்களோட ஒத்துழைப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு?
நாங்கள் சேர்க்குறோம், எல்லாருமே சேர்க்குறோம்.
உங்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக இந்த பள்ளிக்கு உண்டு, Indian Abacus உண்டு இல்லைங்க.
ஒத்துக்கிறோம், கண்டிப்பாக உண்டு, உண்டு, எப்போதுமே உண்டு.
உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு என்ன இதானங்க இருக்குது?
ஆ கண்டிப்பா. எனக்கு ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கு.